இன்னைக்கு நம்ம பொள்ளாச்சியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற திருவண்ணாமலையில போய் தாங்க தேங்காய் எடுத்துட்டு வர போறோம். என்னடா சொல்ற, அவ்வளோ தூரம் போய் எடுத்துட்டு வந்து எப்புட்றா தேங்காய் கட்டுப்படி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட வீடியோவ பார்த்துட்டு, நீங்க எங்ககிட்ட வந்து தேங்காய் எடுத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் பார்க்கலாம்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதுல வந்து காய் எவ்வளோ ஆவரேஜ் வருது, எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாம போய் பார்த்திருந்தோம். சரி இந்த டைம் நம்ம எடுத்துட்டு வருவோம், கட்டுப்படி ஆச்சுன்னா அடுத்த தடவ நம்ம போய் வந்து எடுத்துக்கலாம், அது கன்டினியூவா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து திருவண்ணாமலையிலேருந்து தேங்காய் எடுத்துட்டு வந்தேங்க. எதிர்பார்ப்பு என்னமோ க பூர்த்தி செஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா, அது இன்னும் வந்து ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரியும். நம்ம வந்து இப்போதைக்கு தேங்காய் உரிச்சு வச்சிருந்தோம். உரிச்சதுல பார்த்தீங்கன்னா, ஆவரேஜ் போடலான்னு சொல்லிட்டு ஒரு ரேண்டமா நாலு காய் போய் எடுத்துட்டு போயிருந்தேங்க. ஃபர்ஸ்ட் காய வச்சிருந்த ஒரு ஆவரேஜா ஒரு முந்நூறு கிராம் வந்திருந்தது. செகண்ட் காய வச்சிருந்தோம் இருநூத்தி ஐம்பது வந்திருந்தது. தேர்ட் காயும் வச்சோம், அதே இருநூத்தி ஐம்பது அந்த மாதிரி தான் வந்திருந்தது. ஃபைனலா நாலு காய வச்சு போட்டதுல ஒரு கிலோ நூத்தி எண்பது கிராம் வந்ததுங்க. ஆவரேஜா இந்த திருவண்ணாமலை காயின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருநூத்தி தொண்ணூறு கிராம் அந்த மாதிரி வருதுங்க. திருவண்ணாமலைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் விவசாயம் தான் கேட்டீங்கன்னா, இடப்பயிரா தாங்க தேங்காய் விவசாயம் பண்றாங்க. அதிகப்படியா மாங்காய் விவசாயமும், நெல் வயல்களும் அதிகமா இங்க இருக்குதுங்க. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒருவேளை உங்ககிட்ட நீங்க ஃபார்மரா இருக்கிறீங்க, தேங்காய்களை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, மறக்காம நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.